பரிகாரம்ங்கிறது நம்ம ஒரு மழையில் நனையும் போது ஒரு கொடை, அந்த கொடையை பிடிச்சிட்டு போறோம், நனையதான் செய்வோம். ஆனா தலை மழை தலை உடம்பு ஃபுல்லா நனைய மாட்டோம். கொஞ்சம் ஒரு அளவுக்கு அந்த ஈர இது வந்து நம்ம மேல படதான் செய்யும். நம்ம பரிகாரம் வந்து இயற்கை சார்ந்து பண்ணுனா சீக்கிரம் ரெக்கவர் ஆகலாம். இயற்கையுடன் ஒன்றி இயற்கையுடன் உங்களுடைய பரிகாரத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது சீக்கிரமா ரெக்கவர் ஆகும். ஒரு 5 நிமிஷம் நம்ம டிலே ஆகி ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த காரியத்துல இருந்து தப்பிச்சிருப்போம், நம்ம இந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து தப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற தாட் வரல. அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டிலே பண்ணி கொடுக்கறது கோயில்கள் தான். ரொம்ப சின்ன பரிகாரம், எளிமையான பரிகாரம்னா சுற்றி இருக்கிறவர்களை நேசிக்க கத்துக்கணும்.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்மளுக்கான ஆன்மீக தகவல்கள்லாம் கொடுக்கறதுக்காக யார் வந்திருக்காங்கன்னா, சித்தியோகி பப்ளிகேஷன்ஸோட நிறுவனர், அது மட்டும் இல்லாம பிரபல நாடி ஜோதிடர் ஜெயந்தி மேம் தான் நம்மளோட இருக்காங்க. ஸோ வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
ஆனா நல்லா இருக்கம்மா.
ஃபர்ஸ்ட் பரிகாரம்னா என்ன? பரிகாரம் நம்ம எதுக்காக பண்றோம்? பரிகாரம்னா என்ன?
பரிகாரம்னா இப்ப என்னன்னா, இப்போ ஒரு ஒரு இடம், ஒரு காட்டுக்குள்ள போறீங்க, போய்கிட்டே இருக்கும்போது அது ரொம்ப இருட்டா இருக்குது. ஒரு கையில ஒரு டார்ச் லைட் இருந்தா உங்களுக்கு சௌரியமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ நம்ம போற அந்த ஆப்போசிட்ல இருட்டை பார்த்து நமக்கு என்னவோ ஏதோ தெரியலையே, அங்க பள்ளம் இருக்குதா, இல்லாட்டா விஷ ஜந்துக்கள் இருக்குதா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அப்பங்கும்போது அந்த இடத்துக்கு நகரணும். அப்பங்கும்போது அந்த இப்போ நம்ம ஜோதிடம் பார்க்க போறதே அந்த ரீசனுக்காக தான். கையில வந்து ஒரு டார்ச் வச்சுட்டு, அந்த ஜோதிடம்ங்கிற டார்ச்சை வச்சுட்டு ஆப்போசிட்ல நம்மகிட்ட என்ன வருது, அந்த விஷ ஜந்துக்கள் வருதா, இல்லாட்டா பள்ளம் இருக்குதா, இல்லாட்டா பெரிய குழி இருக்குதா, தாண்டுவோமா தாண்ட மாட்டோமா அப்படிங்கறத நம்மளுக்கு தெரியாது. அப்போ அந்த ஜோதிடத்துல அந்த டார்ச் லைட் தான் ஜோதிடம். அதை பார்த்துட்டு அந்த ஜோதிடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்தா சரியாகும் அப்படிங்க. இப்போ விஷ ஜந்துன்னா ஒரு கம்பை வச்சு அடிச்சு தூர போட்டுட்டு நம்ம போகலாம். அந்த லைட் வெளிச்சத்தை பார்த்து இதுல விஷ ஜந்து இருக்கு, இந்த இடத்துல இப்படி போகணும், இல்லாட்டா சின்ன பள்ளம்னா நம்ம வந்து இதை இப்படி தாண்டி போயிடலாம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் இந்த தாண்டி போறது. விஷ ஜந்துக்கள் இருந்தால், விஷ சின்ன சின்ன பூச்சிக்கள் இதெல்லாம் நம்மளுக்கு கடிக்காம அதெல்லாம் வந்து பரிகாரமாக நம்ம வாழ்க்கைங்கிற இதுல வந்து ஒரு காட்டுக்குள்ள போறோம். போகும்போது அந்த ஜோதிடத்தை பாக்குறதே அதுக்குதான். ஒரு டார்ச் லைட்டாக நம்ம ஜோதிடம் வருது, முன்னக்கூட்டி என்ன நடக்க போறது, முன்னால ஃபியூச்சர் எதிர்கால லைஃப்பை பத்தி சொல்லுவாங்க. அது சொல்லும் போது இங்க இந்த நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பூச்சா இருந்தா தள்ளி விட்டுட்டு போங்க, இதுன்னா கொஞ்சம் தாண்டுங்க, ரொம்ப பள்ளம் நீங்க மூவா தாண்டவே முடியாது, அவ்வளவு பெரிய பள்ளமாக இருந்துச்சுன்னா நீங்க எந்த பெரிய கட்டை வச்சாலும் பக்கத்துல கட்டை வச்சு நம்ம நகர்ந்தாலும் அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துதான் ஆகணும். விதியாக இருந்தாலும் அதெல்லாம் இறப்பு எல்லாருக்கும். அந்த அதை வந்து யாருமே அதை வந்து தப்பிக்க முடியாது. அதுக்கு முன்னால நம்ம வந்து என்னெல்லாம் நம்ம பண்ண முடியுங்கிற தெரிஞ்சுக்கிட்டு குடும்பத்துக்காக மத்தவங்களுக்காக வாழ்ற வாழ்க்கையை நம்ம வாழ்றது. அதுக்காக தான் இந்த பரிகாரம்ங்கிறது நம்ம அந்த ஜோதிடத்தை வைத்து பரிகாரம் எடுக்கிற இதனாலதான். சிலருடைய பரிகாரம் பலிக்குது, சிலருடைய பரிகாரம் பலிக்கலைங்கிற ரீசனும் இதுதான். அவங்களுக்கு இந்த ஒரு சின்ன விஷ ஜந்துக்கு இவ்வளவு பெரிய கல்லை தூக்கி போட்டா அந்த சின்ன விஷ ஜந்து சாகாது. அந்த கல்லுக்குள்ள ஏதாச்சும் இடுக்குள்ள மாட்டிக்கிட்டு உள்ளுக்கு உயிர் தப்பிச்சுதான் இருக்கும். அதனால அந்த அவங்களுக்கு தெரியாது எதுக்கு எந்த பரிகாரம் சொல்லணும்னு கூட தெரியாமல் அவங்க சரியான பரிகாரம் எடுக்கலைன்னா அந்த விஷ ஜந்துக்கள் நம்ம மாட்டி இது பண்ணவும் முடியும். அதனால பரிகாரம்ங்கிறது நம்ம ஒரு மழையில் நனையும் போது ஒரு கொடை, அந்த கொடையை பிடிச்சிட்டு போறோம், நனையதான் செய்வோம். ஆனா தலை மழை தலை உடம்பு ஃபுல்லா நனைய மாட்டோம், கொஞ்சம் ஒரு அளவுக்கு அந்த ஈர இது வந்து நம்ம மேல படதான் செய்யும். அதுதான் இது நடக்கும் இருக்கும். பரிகாரம் பண்ணா ஓரளவு தப்பிக்க முடியும். ஓரளவு ஒரு கண்டம் இருக்குதுன்னா ஒரு ஆஸ்பத்திரி செலவோட போயிரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது பரிகாரம்ங்கிறது ஒரு கொடையை வைத்து நம்ம நடப்பது போல், ஒரு மலையில கொடையை வைத்து நடப்பது போல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லாட்டா ஒரு கால் நொடிஞ்சவனுக்கு ஒரு கை, உண்மையான கால் மாதிரி இருக்காது, ஆனா ஒரு ஊன்றுகோல் கிடைச்சது போல் அப்படிங்கிறது மாதிரி எடுத்துக்கலாம். இதுதான் பரிகாரம். அது கரெக்டான ஆள்கிட்ட கரெக்டா போய் நீங்க பண்ணுனீங்கனாலே சரியாக இருக்கும்.
Super ma'am. So பரிகாரம்னா என்னென்ன வகைகள் மேம், என்னென்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் இருக்கு?
பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா. சில பேர் கோயில்ல வைத்து பரிகாரம் செய்வாங்க, சில பேர் வந்து ஹோமம் வளர்த்து பரிகாரம், ஹோமம் வளங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் குலதெய்வத்தினுடைய முன்னோர்கள் சாயலெல்லாம் எடுத்து வச்சு பரிகாரம் சொல்லுவாங்க. சில பேர் இயற்கையை வைத்தே பரிகாரம், இயற்கையுடன் ஒன்றிய பரிகாரம். சில பேர் வந்து அனிமல் எல்லா மிருகங்களையும் வைத்து ஒரு மிருகங்களுக்கு இதெல்லாம் பண்ணுனா உங்களுக்கு இதெல்லாம் ரெக்கவர் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு பரிகாரம். சில பேருக்கு அவங்க பயன்படுத்த அவங்க பிறந்த தேதியில் உள்ள குறியீடுகளை வைத்து பயன்படுத்தக்கூடிய பரிகாரங்கள். சில பேர்கள் நவரத்தினங்களை வைத்து பரிகாரம் சால்வ் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் பண்ணுவாங்க. ஆக்சுவலா என்னன்னா நம்ம பரிகாரம் வந்து இயற்கை சார்ந்து பண்ணுனா சீக்கிரம் ரெக்கவர் ஆகலாம். இயற்கையுடன் ஒன்றி இயற்கையுடன் உங்களுடைய பரிகாரத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது சீக்கிரமா ரெக்கவர் ஆகும். கோயில் சார்ந்த பரிகாரம் வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா, அதாவது இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய டைம் அளவு வந்து முன்ன பின்ன ஒரு 5 நிமிஷம் நம்ம டிலே ஆகி ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த காரியத்துல இருந்து தப்பிச்சிருப்போம், நம்ம இந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து தப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற தாட் வரல. அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டிலே பண்ணி கொடுக்கறது கோயில்கள் தான். நம்ம டைம் இதை வந்து சர்க்குலேஷனை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுத்தோ இல்லாட்டா கூட்டி கொடுத்தோ அந்த இடத்துல இருந்து மூவ்மெண்ட் பண்ணதுக்கு அந்த கோயில்கள் நம்மளுக்கு ஒரு இதா இருக்கும். அதே போல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனநிலைகளை மாற்றக்கூடியது, மனம் சார்ந்த பிரச்சனைகளை மாற்றக்கூடியது இயற்கை சார்ந்த ஒரு தான். அப்புறம் ரத்தினங்கள், நவரத்தினங்கள் வந்து என்னன்னா நம்மளுடைய அதாவது ஒவ்வொரு ரத்தினங்களுடைய அதிர்வுகளும் ஒவ்வொரு கிரகங்களை குறிப்பதாக இருக்கும். வானத்தில் உள்ள கிரகங்கள், அதாவது சூரிய ஒளியின் அளவு கிரகங்கள் எவ்வளவு படுதோ அந்த ஒளியை வாங்கி நம்மளுக்கு அந்த கிரகம் பூமிக்கு எவ்வளவு கொடுக்குதோ அந்த அதிர்வுகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய ஓட்டத்தையே சொல்றது. அதனால அந்த கிரகங்களுடைய அளவுகளை வைத்து நம்ம சார்ட்ல அதை வச்சு ரத்தினங்கள் சூஸ் பண்ணி நம்ம போடுறதுதான் நவரத்தினங்கள் பரிகாரங்களா எடுக்கலாம். அதே சமயம் ஹோமம் வளர்க்கும் போது நம்மளுக்கு வந்து நெருப்பின் மூலமாக நம்ம உயிர் தத்துவத்தை அதிகப்படுத்துவதற்கு அதுக்கெல்லாமே இந்த ஹோமம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா ஹோமம் வந்து நெருப்பு தான் நம்ம உடல் ஆரோக்கியத்தன்மையை சொல்வதாக இருக்கும். உடல் சூடை வச்சுதான் நம்ம ஆரோக்கியம் சொல்லுவோம். அதனால அந்த ஹீட் ப்ரொடியூஸ் பண்றக்கூடிய முக்கியமான இது வந்து ஹோமத்தில் இருப்பதனால் இந்த ஹோமம் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு மிகுந்த உயிரை உருவாக்க, குழந்தை பாக்கியத்துக்கு எல்லாமே அத உயிர் தத்துவத்தை உருவாக்குவதற்கு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ஹோமம் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான பரிகாரமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு அவங்களுக்கு வந்து அத உறவு நிலை சரியில்லை, உறவுகளுக்குள் பாண்ட் இல்லைன்னா அவங்களுக்கு நீரில் நிறைந்த பரிகாரங்கள், நீரை வைத்து பரிகாரம் எடுத்துக்கொள்வது, இந்த மாதிரி நம்ம பரிகாரங்கள் வந்து நம்ம அந்த ஜாதகத்தை வைத்து ஒருத்தருக்கு உணவே சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும், அப்போ உணவை வைத்து பரிகாரம் கொடுப்பது, இந்த மாதிரி ஒருத்தர் ஜாதகத்தில் என்ன பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுக்கலாம். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவங்க ஜாதக கட்டத்தை வைத்து அந்த பரிகாரம் எடுக்கலாம். ஆனா மிக எளிமையான பரிகாரம், இயற்கையுடன் ஒன்றிய பரிகாரம் தான் மிக எளிமையான பரிகாரம், ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடிய பரிகாரமும் அதுதான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ பரிகாரத்திலே வந்து முதல்ல வந்து மக்கள் வந்து கேட்கக்கூடிய அந்த பரிகாரம்னா என்ன சொல்லுவீங்க? அதிகபட்ச மக்கள் வந்து இந்த பரிகாரம் பண்றதுக்காக நம்ம கிட்ட வராங்க அப்படின்னா எந்த மாதிரி பரிகாரம்?
நான் வந்து முதல்ல சொல்றது என்னன்னா, ஒரு உடல் வந்து ஒரு இடத்துல உருவாகுதுன்னா அந்த ஒளியின் தன்மையை தாங்கக்கூடிய உடல் தான் அந்த இடத்துக்கு உருவாகும். ஒவ்வொரு ஊருக்கும் நம்மளுடைய ஹீட் வந்து வித்தியாசப்படும். நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா ஏலகிரியில ஒரு ஹீட்னா வேலூர்ல ஒரு ஹீட், ரெண்டுமே பக்கத்துல ஒரு 1.5 மணி நேரம் டிராவல் தான். அங்க ஒரு ஹையா நல்லா டெம்பரேச்சர் வேற மாதிரி இருக்கும் வேலூர்ல, ஏலகிரியில டெம்பரேச்சர் அளவு நல்லா கம்மியா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹீட்டுக்கு அளவுக்கு தக்கன அந்த ஒளியின் தன்மைக்கு தக்கன அங்க வந்து நம்மளை படைச்சிருக்காரு கடவுள். ஏன் அங்க படைச்சிருப்பாருன்னா அந்த சுற்றி வட்டத்தில் உள்ள இடம் இருக்கு இல்லையா, அந்த கோயில்கள் அதெல்லாமே நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகுதுக்காக அந்த ஒளிக்கு தக்கன ஒரு கோயில்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த கோயில்களுக்கு வேண்டியதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தாலே அந்த ஒளியின் அளவை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அதனால முதல்ல வந்து நம்ம நிறைய இடத்துக்கு போய் தேடி தேடி கோயிலை அலைவதை விட உங்களை ஒரு இடத்துல உருவாகி இருக்காரு, உருவாக்கி அங்க உள்ள உணவுகளையும் அங்க உள்ள உடைகளுக்கு தக்கன நம்ம வாழ்க்கை சூழ்நிலையை மாத்தி எதுக்கு அமைச்சிருக்காருன்னா அங்க உள்ள இடத்தில் உள்ள பரிகாரங்களை சரி பண்ணா, உங்க குடும்பத்தில் பிறந்த அவங்க இறந்தவங்க, அத முன்னோர்களுடைய வழிபாடு, அதே மாதிரி பக்கத்தில் உள்ள கோயில்கள் ஏதாச்சும் கோயில்களுக்கு செய்ய வேண்டியது ஏதாவது செய்யாம விட்டுருந்தாங்கன்னா அதெல்லாம் எடுத்து செய்வதுதான் முதல்ல பரிகாரத்து சக்சஸ் ஆகும். முதல்ல முன்னோர்கள் வழிபாடுனா நம்ம எடுத்த உடனே மூதாதையர்கள்னு சொல்லிட்டு அவங்க இறந்தவங்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடாது. முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துக்கு போய் அங்க உள்ள தெய்வத்தை பிடிக்கணும். அங்க உள்ள தெய்வம் தான் அவங்களுடைய உயிராற்றலுக்குள்ள எல்லா தன்மையும் வாங்கியிருக்கும். அப்போ அங்க மூதாதையர்கள் வாழ்ந்த இடமோ இல்லாட்டா உங்க தாத்தா பாட்டி வாழ்ந்த இடத்துக்கு போயிட்டு அங்க ஒரு காவல் தெய்வம் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வத்துக்கிட்ட போய் முறையிட்டு அப்படியே ஒவ்வொன்னா நம்ம எடுத்துட்டு வந்தாதான் முதல் பரிகாரமே. நான் மூதாதையர்கள் வாழ்ந்த இடத்த போய் பாருங்க. பார்த்தாலே இடப்பெயர்ச்சி ஆகி நம்ம நிறைய விஷயங்கள் மாறுதல் வந்து வந்து அது அந்த இடம் வந்து நம்ம அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும் போதே நம்ம செட் ஆகுறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்பதான் நிறைய அடி வாங்குறோம், நிறைய கஷ்டங்கள் சந்திக்கிறோம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இடப்பெயர்ச்சி ஆகும் போதே அந்த இடப்பெயர்ச்சி நம்ம இருக்கிற இடத்துல உள்ள தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு அந்த தெய்வத்துக்குள்ள கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க. இந்த இடத்துக்கு வந்தா கூட அந்த தெய்வம் இருக்க போய் நம்ம காப்பாத்துச்சுன்னு சொல்லிட்டு அதுதான் நம்ம பூர்வீக இடத்த அந்த குலதெய்வமும் அப்படிதான் மாறி இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு போயிட்டு தெய்வ வழிபாடுகளை எடுத்து எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்ம மூதாதையர் வாழ்ந்த இடத்தில் உள்ள தெய்வங்களை எடுத்து கும்பிட ஆரம்பிச்சாலே நீங்க ஓரளவு அந்த நெகட்டிவ் எல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த இடப்பெயர்ச்சினாலும் இந்த மாற்றங்கள் எல்லாம் கிராக் ஆகி ரொம்ப இதாகிற விஷயத்தை நம்ம கொஞ்சம் ஸ்மூத் ஆக்கலாம். அதுக்கப்புறம் தான் இறந்தவங்களுடைய வழிபாடுகள் இத மாதிரி எடுத்துட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். எளிமையான பரிகாரம்ங்கிறத விட நீங்க மூதாதையர்கள் வாழ்ந்த இடம் இல்லாட்ட இறந்தவர்கள் இடம் இது இல்லைன்னா கூட இயற்கையுடன் ஒன்றுதல்னா நில ஒளி, நீர், அத கடல், அப்புறம் ஆற்றங்கரைகளில் உள்ள கோயில்கள், இதெல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் மலை மேல் ஒண்ணுமே கோயிலே இல்லாட்ட கூட மலை மேல போய் உட்கார்ந்துட்டு கொஞ்சம் இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக முதல்ல உள்வாங்குவது மலைகள் தான். அதனால அங்க போய் நீங்க உட்கார்ந்துட்டு அந்த அதிர்வுகளெல்லாம் நீங்க எடுத்துட்டு வரும்போது நிறைய உங்களுக்குள்ள மாற்றங்கள், பரிகாரங்கள், மிகப்பெரிய சக்தியான பரிகாரங்கள்னா இயற்கை பரிகாரங்கள். அதுக்கப்புறம் நம்ம மூதாதையர்கள் வாழ்ந்த ஊர் இடங்களை கண்டுபிடித்து போவது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும்.
இப்போ நீங்க சொல்றது பார்க்கும்போது நம்ம நிறைய இடத்துக்கு பயணிச்சாலே இதெல்லாம் ஒரு பரிகாரம்ன்ற மாதிரி இருக்கு. ஸோ நிறைய இடத்துக்கு நம்ம டிராவல் பண்ணாலுமே நம்ம அது ஒரு பரிகாரமா எடுத்துக்கலாமா?
ஆமா, இதை வந்து நம்ம இதை நோட் பண்ணதே கிடையாது. நிறைய பணக்காரங்களை பாத்தீங்கன்னா கோயில்களுக்கு ஒரு 2-3 கோயில்களுக்கு சூஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த கோயிலை தொட்டுட்டு பாத்தீங்கன்னா வெவ்வேறு ஊருக்கு ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கிற ஊருன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி அங்க போய் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு அங்க உள்ள பாசிட்டிவான வைப்ரேஷன் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க அப்படியே ஸ்மூத் ஆகி அப்புறம் அடுத்த லைஃப் ரன் ஆவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க லைஃப் சேஞ்சஸை வந்து அவங்க உணருதாங்க. ஏன்னா அவங்க போறது ஃபுல்லா நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான மன அமைதியை ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக ஒரு இவ்வளவு அமௌண்ட் சம்பாதிச்சாங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த பெரிய பெரிய அந்த மரங்க, மலைகள் அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க தொழில்களை தொடங்கும் போது அது திரும்ப நல்லா வருது. ஒரே தொழிலா மட்டும் பண்ணிக்கிட்டு வேற எதுக்கும் பணம் செலவழிக்க மனம் இல்லாதவங்க மென்டலி டிப்ரெஸ்ட் ஆகி எதுக்குள்ளுமே லாக்கா ஒண்ணுமே வர முடியாமல் அது வந்து டவுன் ஆயிருந்தாங்க. இது பணம் சார்ந்த இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி போயிட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆயிட்டு வந்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கிற இதுக்கு கூட போயிட்டு வந்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும், மாற்றங்கள் கிடைக்கும்.
ஓகே மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சுற்றுப்பயணம் இந்த மாதிரி போனாலுமே இந்த பரிகாரங்கள்லாம் நமக்கு பல மன அமைதியை கொடுத்து ஸோ நம்ம அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கான ஒரு Okay ma'am.
வழிமுறைகளும் சொல்லும்.
So இப்போ பணக்காரங்க இந்த மாதிரி நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒரு சுற்றுப்பயணம் ஏதோ போறாங்க. ஸோ பணம் இப்போ முதல் கட்ட அவங்களோட தேவையே வந்து எனக்கு பண வரவே இல்லை, ஸோ பண வரவு இல்லை அப்படின்ற ஒரு ஏழ்மையான மக்களுக்கு ஒரு சின்ன பரிகாரமா சொல்லணும்னா என்ன மேம் சொல்லுங்க?
ஒரு அதாவது நம்ம என்னன்னா ரொம்ப சின்ன பரிகாரம், எளிமையான பரிகாரம்னா சுற்றி இருக்கிறவர்களை நேசிக்க கத்துக்கணும். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வசதியா ஒரு பண்ணையார் வீடு மாதிரி இருக்கும். தன் வேலை செய்யறவங்களுக்காக ஒரு சாப்பாடு மொத்தமா சாப்பாடு வாங்கி கொடுத்து, இன்னைக்கு நீங்க வீட்டுல சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிடா சாப்பாடு போட்டு அவங்கள வந்து ஒரு சந்தோஷத்துக்குள்ள மனநிலையை கொண்டு வருவாங்க. இல்லாட்டா ஒரு ஆட்டம் பாட்டம் ஏற்படுத்தி அந்த வேலைக்காரங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை, அதே மாதிரி உறவுக்காரங்களுக்குன்னு ஒரு திருவிழாக்கள் வச்சு அதுல ஒரு சந்தோஷத்தை உருவாக்குவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஏழை மக்கள் உருவாக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். வருஷத்துல ஒரு திருவிழா வைப்பாங்க, எல்லா உறவுகளையும் வர வைப்பாங்க. எல்லா உறவுகளையும் வந்து எல்லா உறவுகளுக்கும் உணவு கொடுத்து அவங்க ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதும் இவங்க ஏதாச்சும் செய்யறதும், இந்த உணவும் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாற்றமும் அது மிகப்பெரிய சக்தியாக இருந்தது பண வசதிக்கு. அதாவது உணவுகள் வந்து நல்லா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு விசேஷம் அப்படின்னாலே உறவுகள், அதாவது இப்ப ரைஸ் மில் இருக்காது, மசாலா பொடி துவைக்கிறதுக்கு மசாலா எதுவும் இருக்காது, எல்லாமே இடிக்கிறது. அது ஒரே ஒரு வீட்டுல உள்ளவங்க மட்டும் செய்ய முடியும். உறவுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு கல்யாணத்துக்கு எல்லாரும் சேர்ந்து அரிசி இடிச்சுக்கிறது, மசாலா பொடி தெறிக்கிறதுல இருந்து காய் நறுக்கிறது எல்லாரும் ஒன்னா கூட்டா சேர்ந்து செய்யும் போது அங்க சந்தோஷ நிலையம் இருந்தது. அப்பங்கும் போது ஏழை மக்களாக நம்ம இப்ப என்னன்னா நம்ம ஏழையா எளிமையா தான் இருக்கிறோம். ஆனா நம்ம வந்து உறவுகளை நாடுவதில்லை. ஏன்னா ஈகோ பாக்குறோம், அவன் என்ன பெரிய இவனா அப்படி இப்படிங்கிறத ஈகோ அங்க வரும்போது நம்ம உள் மனமும் கெட்டு போய் அவங்களுடைய இதுவும் நம்ம சாபத்தையும் வாங்குற மாதிரி இருக்கும். எப்பவுமே யாரையுமே நம்ம வந்து ஈகோ பார்க்காம வாங்க வந்து உட்காருங்க சாப்பிடுங்கிற அந்த அன்பை மட்டும் நம்ம அப்போ இருந்த அன்பு, அந்த மோரோ தயிரோ கொடுத்து அவங்கள உட்கார குடிக்க வச்சுட்டு இல்லாட்டா ஒரு நீத்தண்ணி கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணி வாழ்ந்த காலத்தில் எல்லாருமே சந்தோஷமா இருந்தோம். ஆசைகளினுடைய அளவு கம்மியா இருந்துச்சு. நிறைய வந்து உறவுகள் பாண்ட் நல்லா இருந்தது. யாருமே சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்லாத தன்மை இல்லை, கணவன் மனைவி டைவர்ஸ் கிடையாது. இதெல்லாம் இல்லாம நல்ல உறவு நிலையாக இருந்தது. ஆனா இப்ப வந்து நம்ம வந்து என்னன்னா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட பேசக்கூட நம்மளுக்கு வந்து அவ வந்து இப்படி நம்ம முறைக்கிறா, இவ வந்து நம்மள இப்படி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ பார்த்துட்டு அதனால் நம்ம வந்து நிறைய தப்புகள் பண்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நெகட்டிவ். ஏன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய கோபங்கள், அவங்க பேசும்போது அதிகமா உங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா உங்ககிட்ட அந்த நெகட்டிவ் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வர வர உங்க லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறும், உடல் ஆரோக்கிய கேடுகள் வரும். இதெல்லாம் தவறான விஷயம். ஒரு கண் பார்வையோ ஒருத்தருடைய பேச்சுக்கள், அதிகமான தவறான பேச்சுகள் உங்களை பத்தி யோசிக்கவோ சிந்திக்கவோ செஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களை நெகட்டிவா ஆக்கிக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். அது உடலும் மனமும் பாதிக்கும் அப்படிங்கிறது. அதனால நம்ம எளிமையான பரிகாரம்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுடன் அன்பா பேசணும். குடுக்கல் வாங்கல், பண்டிகை காலங்களில் பலகாரங்கள் செய்து கொடுக்கிறது மிக சிறிய விசேஷமாக இருக்கும். அதே சமயம் எல்லாருடன் வெளியில பார்க்கும்போது சாப்பிட்டீங்களா வச்சுங்களான்னு சொல்லிட்டு ஒரு இன்முகம் கொடுத்து பேசுறது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் இதுவே மிகச்சிறந்த பரிகாரம். அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு, பக்கத்துல எல்லை கோயில் மாதிரி இருக்கும், அந்த கோயில்களுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் விளக்கேற்றுவது, அப்புறம் செவ்வாய்க்கிழமை போய் விளக்கேற்றுவது, இந்த மாதிரி விளக்கேத்திட்டு அங்க உள்ள ஒரு கோயிலை சுத்திட்டு வரும்போது, கோயிலை சுத்தும் போது ஃபுல்லா உங்க நெகட்டிவ் ஃபுல்லாவே அங்க கட்டப்படும். அதனால நீங்க கோயிலை சுத்துறது அவ்வளவு சிறந்த பரிகாரம். பக்கத்துல எந்த கோயில் இருந்தாலும் மரத்தை சுத்துவது, இதெல்லாம் ரொம்ப சிறந்த பரிகாரம். எளிமையான மக்கள் எளிதாக பணம் சம்பாதிக்கலாம். இன்னொன்னு வந்து பூக்கள் நிறைய பூக்கணும், பூக்கள் தலையில நிறைய வைக்கணும். பூ நிறைய வச்சுக்கிட்டே இருந்தாலே செல்வ நிலை கூடும். நல்ல வீடு மணக்கணும், பூக்கள் நிறைய வைக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா செல்வ நிலை கூடும்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. பரிகாரம்னா என்ன, அன்பு காட்டுங்க, அது போதும், அதை விட என்ன பரிகாரம் வேணும் அப்படின்னு ஒரே வார்த்தையா முடிச்சிட்டீங்க. Super ma'am. So அடுத்த இது என்னன்னா, இந்த பரிகாரம்ன்றது எதுக்காக பண்ணுவாங்கன்னா, இந்த தோஷங்கள் நீங்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்கு மேம். ஸோ தோஷங்கள், அதை பத்தி உங்களோட பதில் என்ன?
அதாவது செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது இருக்குது. அப்புறமா மாத்ரு தோஷம் சொல்லிட்டு ஒவ்வொரு தோஷமும் உண்டு. தோஷங்கள் வந்து என்னன்னா தோஷங்கள்ங்கிறது அந்த இப்ப ராகு கேது தோஷங்கள் இதெல்லாமே இருக்குது. இந்த தோஷங்கள் என்னன்னா